வணக்கம். இந்த வீடியோவில் வீட்டு நிலைக்கதவு, வீட்டிற்கு வாசக்கால் கதவு வைக்கிறோம் பாருங்க, அது இடது பக்கம் திறக்கணுமா வலது பக்கம் திறக்கணுமா? இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ நிறைய பேர் என்கிட்ட அந்த கொஷின் கேட்குறாங்க. இதை பாருங்க, door should rest on the wall. கதவு ஆடக்கூடாது, கதவு நட்ட நடுவில் நிற்கக்கூடாது. இடது பக்கம் திறக்கணும் வலது பக்கம் திறக்கணும்லாம் பார்க்காதீங்க. உங்கள் உச்ச பாகத்தில் வாசக்கால் வச்சுட்டு அந்த கதவு பக்கத்தில் செவுரு எங்கேயோ இருக்கோ அந்த பக்கமாக தான் நிற்கணும். என்ன கவனிச்சுக்கோங்க, உச்ச பாகத்தில் கதவு வாசக்கால் வரணும். கதவை திறக்கிறது நடுவில் நிற்கக்கூடாது, அது செவுத்தில் தான் சாஞ்சா மாதிரி நிற்கணும். கதவு சுவரில் சாஞ்சா மாதிரி இருக்கணும், நடுவில் நிற்கக்கூடாது. அடுத்து இடது பக்கம் சுவர் இருந்தாலும் சரி வலது பக்கம் சுவர் இருந்தாலும் சரி, எங்கே சுவரோ அதில் சாஞ்சா மாதிரி வைங்க. இடது பக்கம் திறக்கணும் வலது பக்கம் திறக்கணும்னு பார்க்கக்கூடாது. கதவு ஆடக்கூடாது. அதே மாதிரி வீட்டு வாசலில் கொடி ஆடக்கூடாது. கொடி, பூச்செடி கொடி இருப்பாருங்க, ஆடக்கூடாது. இதெல்லாம் பெரியவா சொல்லியிருக்கா. நடுவில் கதவு கதவு நின்றா ஒரு பொருள் எடுத்துன்னு போகிறதுக்கு கூட கஷ்டமாக இருக்கும். நான் அதுக்காக சொல்லலை, கதவு சுவரில் இருக்கணும், நடுவில் நிற்கக்கூடாது. அது இடது பக்கமானாலும் சரி வலது பக்கமானாலும் சரி, அதை பார்க்க வேண்டியதில்லை. இது நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறா, அதுக்காக. வணக்கம்.